தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. அதிக வயது வித்தியாசம் உள்ள ஆண் பெண் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ நமக்கு சொல்ல போறோம். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் வரன் பார்க்கும்போது, தன்னுடைய மகனுக்கோ இல்லை மகளுக்கோ வரன் பார்க்கும்போது அந்த வயது வித்தியாசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் மனதில் வச்சு என்ன செய்யணும், இந்த வரன் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் சொல்ல போறேன். தம்பதியரிடையே எத்தனை வயது வித்தியாசம் இருக்கலாம்? ஒரு மணமகனுக்கும் மணமகளுக்கும் எவ்வளவு வயசு டிஃப்ரென்ஸ் இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த வீடியோ பதிவுலையே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போறேன். நீங்கள் வயது வித்தியாசம் பார்க்கும்போது மணமகனுக்கும் மணமகளுக்கும் 2 வயது முதல் 4 வயது வரை வயது வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கலாம். 4 வயதிற்கு மேல், 4ஓ 5ஓ இல்லை 6ஓ இல்லை 10 வயதோ, 4 வயதிற்கு மேல் நீங்க தம்பதியரிடையே உள்ள வயது வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை என்கரேஜ் கண்டிப்பாக பெற்றோர்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் வரன் பார்க்கும்போதே மணமகனுக்கும் மணமகளுக்கும் 2 வயது முதல் 4 வயது வரை வயது வித்தியாசம் இருந்தா நீங்க என்ன செய்யலாம், கண்டிப்பாக ஓகே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க என்ன செய்யலாம், அதற்கு மேல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெற்றோர்கள் நோ சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். எதுக்குங்க, ஏன் அதிக வயது வித்தியாசம் இருக்கக்கூடாது? ஏன் 4 வயதுக்கு மேல கணவனுக்கும் மனைவிக்கும் வயது வித்தியாசம் இருக்கக்கூடாது? இன்றைய காலகட்டத்துல என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். வயது வித்தியாசம் அதிகம் இருந்துச்சு அப்படின்னா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மை ஏற்படும். இவர் ஒரு கருத்து சொல்வாரு, கணவன் மனைவி வேற ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த கருத்து மோதல்கள் கண்டிப்பாக இருக்கும். டிவியில ப்ரோக்ராம் பார்ப்பதிலிருந்து, பாட்டு கேட்கறதுல இருந்து, அவர்கள் உடை உடுத்துவதிலிருந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும். 2 பேருக்குமே கண்டிப்பாக இந்த 3 விஷயத்துலையும் எதுவுமே ஒத்து போகாது. அப்புறம் சமூகம் இப்படி வயது வித்தியாசம் அதிகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கேலியாக இல்லை வித்தியாசமாக பார்க்கும். இவன் பணத்துக்காக கட்டிட்டான், இல்லை அழகுக்காக கட்டிட்டான், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி என்ன செய்யும், சமூகமானது அந்த தம்பதியரை கிண்டலும் கேலியும் பண்ணும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு உண்மை.
மேலும் இவர்கள் முற்றிலும் வேறுபட்ட ஒரு தலைமுறையை சேர்ந்தவர்கள். இப்ப கணவனுக்கும் மனைவிக்கும் 4 வயசுக்கு மேல வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு தலைமுறையில வாழ்ந்திருப்பாங்க. அந்த தலைமுறை இடைவெளி அதிகமா இருக்கும்போது மனநிலை ஒத்து வராது, கருத்துக்கள் ஒத்து வராது, நிறைய விஷயங்கள்ல கருத்து மோதல்கள் கண்டிப்பாக இருக்கும். மேல முக்கியமா தாம்பத்தியம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இவர்கள் இருவரும் சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் இருப்பதால பெற்றோர்கள் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ வரன் பார்க்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். வயது வித்தியாசம் 2 முதல் 4 வயது இருந்தால் நீங்க என்ன செய்யலாம், இந்த வரனுக்கு ஓகே சொல்லலாம். அதுக்கு மேல இருந்துன்னா கண்டிப்பாக நோ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வரனுக்காக நீங்க தொடர்ந்து என்ன செய்யணும், முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அன்புடன் ஜஸ்டின்.